ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நவராத்திரியின் நிறைவாக நாம் பார்க்கிறோம். கடலைப்பொறி வாங்குகிறோம், வைக்கிறோம், சாமி கும்பிட்றோம். இப்போ அந்த கடலைப்பொறியெல்லாம் வாங்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் வச்சு சாமி கும்பிடணும். சம்பளம் அப்படிங்கிறதே ஒரு காலத்தில் அரிசி தானே சாமி. சரஸ்வதி பூஜைக்கு நம்ம என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரமாக எந்திரிச்சு சுக்கிர ஓரையில் உங்கள் குழந்தை ஜெனட்டிக்கில் இருக்கக்கூடிய திறமை வெளியில் வந்துடும். இது வந்து என் குருநாதர் எனக்கு சொன்னது. சாமி கும்பிட்டா மட்டும் நல்லா படிப்பு வந்துருமா அப்படின்லாம் கேட்குறவங்களாம் இருக்குது. அவங்க வந்து வாங்கி சாப்பிடும்போது ஒரு மகிழ்ச்சி ஆகுது இல்லையா? அந்த மகிழ்ச்சி உங்கள் வளர்ச்சி அப்படின்னு எடுத்துங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு சுத்தம் செய்யக்கூடாது. இந்து மதத்தை அழிக்கிறதுக்கு வேறு எவனாலையுமே முடியாது. இந்துக்கள் நினச்சா முடிஞ்சிடும். சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசு மாடு அப்படின்னா கண்ணதாசன். முதல்ல வந்து உப்பு அரிசி ரெண்டும் சேர்ந்ததான் சம்பளம் அப்படின்னு பேர். இப்போல்லாம் ரொம்ப மாறி போயிடுச்சு. அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிற இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி இனி பல ஆயிரம் வண்டிகளை நான் நல்லா ஓட வைக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. முடிஞ்சால் கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இதை வந்து ரொம்ப நாள் நான் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். செந்தாமரை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது, வெண்தாமரை மட்டும்தான். வெண்தாமரை sukkran. அவன் சரியா இல்லை, இவன் சரியா இல்லை, அது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது. எல்லாருக்கும் தொழில் நல்லபடியாக நடக்கட்டும். எல்லாரும் மகிழ்ச்சியாக முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக தொழில் பண்ணுவோம். என்கிட்டயே அவன் சொல்லுவாங்க, நான் அந்த ஜோதிடர்கிட்ட போனேன் எனக்கு சரியாகலை, இந்த ஜோதிடர்கிட்ட போனேன் சரியாகலை. நான் மனசுக்குள்ள நினச்சிக்குவேன், எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் சரியாகாது. ஏன் தெரியுமா? மற்ற நாடுகள் எப்படி எப்படியோ போயிட்டுருக்கு சாமி. அமெரிக்கா வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம வந்து நம்ம ட்ரெடிஷனலை விட்டு கொடுத்துட முடியாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, ஆயுத பூஜை வருகிறது. ஆயுத பூஜைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். என்னெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வருகிறது. வரக்கூடிய 11/10/2024 அருமையான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை வருகிறது. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நவராத்திரியின் நிறைவாக நாம் பார்க்கிறோம். நவராத்திரியின் நிறைவு 9ஆம் நாள் நவமி. அந்த அன்னைக்கு தான் சரஸ்வதி பூஜை. நம்ம வந்து ஆயுத பூஜையும் அடுத்த நாள் தசமி அப்படிங்கிறது ஆயுத பூஜையாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதை வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன பண்ணுறோம், ரெண்டு புக் எடுத்து வைக்கிறோம், கடலைப்பொறி வாங்குகிறோம், வைக்கிறோம், சாமி கும்பிட்றோம். இப்போ அந்த கடலைப்பொறியெல்லாம் வாங்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இதில் இருக்கிற சூட்சமங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் வச்சு சாமி கும்பிடணும், சரஸ்வதி பூஜைக்கு நம்ம என்ன செய்யணும், என்னெல்லாம் நம்ம செய்யாமல் இருந்தால் பெட்டர் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை எனக்கு தெரிந்ததை என் குருநாதர் என்னோடு பகிர்ந்து கொண்டதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வரக்கூடிய ஆயுத பூஜை அன்று காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது சரஸ்வதி பூஜை, வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரமாக எந்திரிச்சு சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை வழிபட செய்யுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் நாளே கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு சுத்தம் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் உங்கள் குழந்தைகள் 6 to 7 சுக்கிர ஓரை வருகிறது. அந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளுடைய பாட புத்தகங்கள்லாம் எடுத்து சுவாமி ரூமில் வச்சு வணங்க சொல்லுங்கள். கல்வியை நாம் வணங்க வேண்டும், அதான் விஷயம். எந்த விஷயம் பண்ணாலும் நம்ம சாமி கும்பிட்றதான் சாமி. பல பேர் வந்து இதில் சாமி கும்பிட்டா மட்டும் நல்லா படிப்பு வந்துருமா அப்படின்லாம் கேட்குறவங்களாம் இருக்குது. அந்த கேள்விகள் ஒன்றும் எங்களுக்கெல்லாம் கேட்காமலாம் இல்லை. அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் இறைவனை வழிபட்டு விட்டு செய்வது அப்படிங்கிறது தமிழனுடைய பழக்கம். மற்ற நாடுகள் எப்படி எப்படியோ போயிட்டுருக்கு சாமி. அமெரிக்கா வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம வந்து நம்ம ட்ரெடிஷனலை விட்டு கொடுத்துட முடியாது. நீங்கள் வந்து அமெரிக்காலாம் யாரும் படிக்கலையா, நீங்கள் இங்கே தான் வந்து சரஸ்வதி பூஜைலாம் கொண்டாடுறீங்க அப்படின்னு ஒரு தீவட்டி கூட்டம் ஒன்று வரும், சண்டை ஓடுறதுக்கு வரும். நான் இதெல்லாம் எனக்கு தெரியும், என்னென்னலாம் கேள்வி கேட்பீங்க, அதுக்கு என்னென்னலாம் பதில் சொல்லணும் அப்படின்னு. காலையில் எந்திரிச்சு சூரியனை கும்பிட்டு தான் நம்மால் ஏர் உழுக போனான், மண்ணை தொட்டு கும்பிட்டு விவசாயம் பண்ணான். உலகத்துக்கே jothidam த்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன், உலகத்துக்கே நாகரிகத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன். இவன் நாசமாக போனதே இங்கிலாந்துக்காரன் வந்து தான். இங்கிலாந்துக்காரன் வரலன்னு வச்சுங்களேன், நமக்கு ஒன்றும் மோசமாலாம் போயிருக்க போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம ட்ரெடிஷனில் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம். தமிழர்கள் விவசாயம் செய்து வாழ்ந்தார்கள். விவசாயமாக இருக்கும் பொழுது அந்தந்த குக்கிராமம் அங்கங்கே கிராமம் நம்ம நல்லபடியாக நம்ம என்ன பண்ணோம், சம்பாரித்தோம், உழுதோம், விதைச்சோம், வந்தது அரிசியை நம்ம சாப்பிட்டோம், உமியும் தவிட்டையும் மாட்டுக்கு கொடுத்தோம். மாடும் பசுவும் மனிதனும் ஒன்றாக இருந்தான், பசுபதியாக இருந்தான் மனிதன். அதான் விஷயம். பசுபதீஸ்வரர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பசுபதியாக இருந்தான் மனிதன். சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசு மாடு அப்படின்னா கண்ணதாசன். சம்சாரி வாழணும்னா ஒரு பசு மாடு போதும்னா. நம்ம ட்ரெடிஷனில் ரொம்ப கரெக்டாக தான் இருந்தோம். இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லி இன்றைக்கி எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் சந்தேகம். எல்லாரும் செல்லை நோண்டிக்கிட்டு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டு அதை இதையும் போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த இங்கிலாந்துக்காரர்களின் வருகை தான். அதனால் நாம் எதை செய்தாலும் இறைவனை வணங்கிவிட்டே செய்வோம். நம்ம வந்து நம்மளை விட்டு கொடுக்கறதுனால தான் நம்மளே வந்து இப்போ ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வந்து யாராவது ட்ரோல் பண்ணி ஒரு காமெடி பண்ணி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ போட்டால் முதல்ல பார்த்துருக்கிறோம் நம்மால் தான்.
அதான் விஷயமே. அதனால தான் இந்து மதம் உருப்படவே மாட்டேங்குது. இந்து மதம் டெவலப் ஆகிறதுக்கு காரணம் வேறு யாருமெல்லாம் இல்லை, இந்து மதத்தை அழிக்கிறதுக்கு வேறு எவனாலையுமே முடியாது. இந்துக்கள் நினச்சா முடிஞ்சிடும். அதான் விஷயம். அதனால் நாம் நமது ட்ரெடிஷ்னலை கரெக்டாக பண்ணுவோம். காலைல எந்திரிச்சு காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் உங்கள் குழந்தைகளை புத்தகத்தை எடுத்து வைக்க சொல்லி சரஸ்வதியை வணங்குங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். ஆயுத பூஜை கொண்டாடுறோம். ஆயுதங்கள், நாம் வந்து ஆயுதங்கள் இல்லாமல் நாம் எதையும் செய்வதில்லை. ஏதாவது ஒரு ஆயுதம் தான். அன்னைக்கு வந்து இந்த ஏர் உழுகிறதும் ஆயுதம் தான். ஏர் ஓட்டுறது, ஏர் உழுகிறது, இப்போ வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனை ஆயுதமும் அன்னைக்கு வந்து இறைவனிடம் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயமே. அதனால் நீங்கள் வந்து தொழில் நிறுவனங்களில் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், ஏற்கனவே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்த விஷயந்தான். நீங்கள் பாருங்கள், ஆயுத பூஜைக்கு எல்லா பக்கமும் கடலைப்பொறி தான் கொடுப்பாங்க. கடலைப்பொறி கொடுத்து தான் அனுப்புவாங்க. இது அப்படியே நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். கடலை பொறி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து ரொம்ப நல்லா வளரும். ஏன்னா பொறி எப்படி பொறிக்கிறாங்க? பொறிங்கிறது என்னங்க? அரிசியும் உப்பும் சேர்ந்தது தானே பொறி. சுக்கிரனே பொறி. அப்போது ஒரு தொழிலாளர்களுக்கு நீங்கள் வந்து பொறி கொடுக்கும் பொழுது சுக்கரனை அவங்க வாங்கிக்கிறாங்க. சம்பளம் அப்படிங்கிறதே ஒரு காலத்தில் அரிசி தானே சாமி, அரிசி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தானே நம்ம வந்து அதை பணமாக மாற்றிக்கிட்டோம். எல்லா இடத்துலையும் செல்லுபடியாகிற ஒரு பொருளாக நாம் மாற்றிக்கொண்டோம். முதல்ல வந்து உப்பு அரிசி ரெண்டும் சேர்ந்ததான் சம்பளம் அப்படின்னு பேர். சம்பளம்னா உப்பும் அரிசியும் சேர்ந்தது அப்படின்னு பேர். அந்த உப்பையும் அரிசியும் சேர்த்து பொரியாக மாற்றி அவங்க கையில் கொடுக்குறோம். நிலக்கடலை கொடுக்குறீங்க, அதுவும் சுக்கரனே. உள்ள நிலக்கடலை போடுவீங்க இல்லையா, அதுவும் வந்து சுக்கிரனுடைய ஆற்றல். உள்ள பொட்டுக்கடலை போடுவீங்க பாருங்கள், அது வந்து குருவோடைய ஆற்றல், குரு சுக்கிரனுடைய ஆற்றல். தேங்காய் உள்ளே போடுவீங்க, தேங்காய் வந்து சுக்கிரனுடைய ஆற்றல். ஸோ தேங்காய் வந்து உடனே சூரியன் அப்படின்னு ஒரு குரூப் வரும். இதெல்லாம் ஏற்கனவே வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். தேங்காய் வந்து சூரியன் இல்லையா அப்படின்னு. தேங்காய் சூரியன் கிடையாது, தேங்காய் sukkran. சுக்கரனை பிறருக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது, உங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு, அங்கே வர்றவங்களுக்கு எல்லாம் தானமாக கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திருப்பூர் பனியன் கம்பெனிலெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு பூஜை போட்டு எல்லாத்துக்கும் பொறி தேங்காய் ஒரு சில்லு வச்சு பொட்டுக்கடலை வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ரொம்ப மாறி போயிடுச்சு. அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிற இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கடலைப்பொறி வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிட்டிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும், தொழில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மிகப்பெரிய சூட்சுமம். இது ரொம்ப வருஷம் திருப்பூரில் இருந்தது. நான் வந்து இப்போ பல இடங்களில் அந்த பொறி வாங்கி சாப்பிட்ருக்கிறேன், பூஜையில் கலந்துருக்கிறேன். ஆனால் இப்போல்லாம் அது எங்கேயுமே பார்க்க முடியல. ஏன்னா நம்ம சில விஷயங்கள்லாம் மறந்துட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருக்கோம். நம்ம வேலை என்னவோ அதை பற்றி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால் நீங்கள் வந்து உடனடியாக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆயுத பூஜைக்கு பொறி வைத்து வணங்குங்கள். முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு பொறியை தானமாக கொடுங்கள், மறந்து விடாதீர்கள். அதோட சுண்டல் சேர்த்து கொடுப்பீங்க இல்லையா, பொறி சுண்டல், சுண்டல் வந்து குரு.
அப்போ குருவை தானமாக கொடுக்கும் பொழுது அவங்க வந்து வாங்கி சாப்பிடும்போது ஒரு மகிழ்ச்சி ஆகுது இல்லையா? அந்த மகிழ்ச்சி உங்கள் வளர்ச்சி அப்படின்னு எடுத்துங்க. எல்லா பொருளையும் எடுத்து வச்சு நல்லா கழுவிட்டு, நீங்கள் வந்து எடுத்து வச்சா அப்படியே வச்சா வீட்டில் பயன்படுத்துகிறதானே அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து எல்லா பொருளையும் எடுத்து கழுவிட்டு, நீங்கள் அதுக்காக கம்ப்யூட்டர்லாம் கழுவுமான்னு கேட்கக்கூடாது. ஆயுதம் என்பது இரும்பால் செய்யப்பட்டது, நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள். நீங்கள் மற்றவங்களாம் கம்ப்யூட்டருக்கு போட்டு போனால் இப்போ சும்மா திருநீர் மட்டும் தெரிஞ்சுங்க, சாமி கழுவு சொன்னார், கம்ப்யூட்டரை கழுவு சொன்னார்லாம் எடுத்துக்கூடாது. அதை ஆயுதங்களை வந்து சுத்தப்படுத்தி இந்த ஆயுதத்தால் நீங்கள் வணங்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆயுதத்தால் இந்த உலகத்திற்கு நன்மையே செய்ய வேண்டும் இறைவா அப்படின்னு தான் நீங்கள் வணங்க போகிறீங்க. ஏன்னா ஒரு ஆயுதத்தை வைத்து ஒரு விஷயத்தை உருவாக்கவும் முடியும், ஒன்றை அழிக்கவும் முடியும். அதுக்கு பேர் தான் ஆயுதம். ஆயுதம் என்பது தனக்கு பாதுகாப்பாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம், பிறருக்கு துன்பத்தையும் ஏற்படுத்தலாம். இதுக்கு பேர் தான் ஆயுதம். அப்போது அந்த ஆயுதமானது இனி பல பேருக்கு, இப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி இனி பல ஆயிரம் வண்டிகளை நான் நல்லா ஓட வைக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்களோ உங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் பிறரை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லபடியாக வேண்டிங்க. இறைவா என்னை நம்பி வர்றவனையெல்லாம் நான் காப்பாற்றணும், நீங்கள் அதுக்கு எனக்கு அருளாசி புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜயதசமி அப்படிங்கிறது தசமிங்கிறது 10வது நாள் விஜயதசமி அப்படி அன்னைக்கு வந்து எல்லாம் விஜயமாகக்கூடிய தசமி. ரொம்ப அருமையான ஒரு பண்டிகை இது. தசரா பண்டிகையெல்லாம் ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க கர்நாடகாவில். தமிழகத்தில் இது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் நவராத்திரி கொலு வைக்கிறதெல்லாம் வச்சுக்கிறாங்க. நவராத்திரி கொலு வைத்து வணங்குங்கள். அதே போல் இந்த சரஸ்வதி பூஜைக்கு முடிஞ்சால் கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, கூத்தனூர் வந்து எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் பூந்தோட்டம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒட்டக்கூத்தர் வாழ்ந்த ஊர் அது. அதனால தான் கூத்தனூர் அப்படின்னு பேர். கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் அங்கே இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் உங்கள் குழந்தை சரியாக படிக்கலைன்னா மன்றாடி கேட்டுவாங்க. அங்கே வந்து பேனா கொடுப்பாங்க, சுவாமிகிட்ட வச்சு எடுத்து கொடுத்து பேனாவும் நோட் புக்கும் கொடுப்பாங்க. போய் நீங்களே வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா சுவாமி பக்கத்தில் வச்சு பூஜை பண்ணி எடுத்து வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறது அப்படிங்கிறது நடக்குது. ஏன்னா நம்ம குமரகுருபர சுவாமிகள் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஹிந்தி தெரியாது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே 2-3 வீடியோவில் சொல்லியிருப்போம். காசிக்கு போய் சரஸ்வதி அம்மன் மேலே தான் அவர் வந்து பாமாலை பாடுறார். 10 பாட்டு தமிழில் பாடினாராம், 11வது பாட்டு ஹிந்தியிலேயே பாடினாராம். சோசோ மீனாட்சிசுந்தரம் ஐயா பல இடங்கள் இதை வந்து குறிப்பிட்டிருக்கார். சோசோ மீனாட்சிசுந்தரம் ஐயா நம்ம இவரை குமரகுருபர சுவாமிகளை பற்றி பேசும் பொழுது பல இடங்களில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். கல்விக்கு அதிபதி சரஸ்வதி, அவங்க வந்து தாமரை மீது தான் வீற்றிருப்பார்கள். அப்போது நம்ம வந்து உங்கள் குழந்தைகளுக்கு நம்ம இன்னொரு விஷயம் சொல்லணும். அது வந்து என்னென்னா, இந்த சரஸ்வதி பூஜையிலேருந்து செய்து பாருங்கள். வெண்தாமரை வாங்கி அதன் இதழ்களை எடுத்து ஒரு 5 இதழ்களை எடுத்து அரிசி கழுவுறீங்க இல்லையா, தண்ணி அரிசி கழுவும் இல்லையா, முதல்ல கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. ரெண்டாவது கொஞ்ச நேரம் அரிசியை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த தண்ணியை கொதிக்க வச்சு இந்த வெண்தாமரை இதழ்களை ஒரு 5 இதழ்களை போட்டு நல்லா கொதிக்க விட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு 48 நாள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை ஜெனட்டிக்கில் இருக்கக்கூடிய திறமை வெளியில் வந்துடும். இது வந்து என் குருநாதர் எனக்கு சொன்னது. இதை வந்து நம்ம கொஞ்சம் பேருக்கு இடையில கூட கொடுத்து பார்த்தோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நேரம் இப்போ பேசுகிற நேரம் கம்மியாயிடுச்சு மக்கள்கிட்ட. அதனால் அதை வந்து வீடியோவில் நான் சொல்கிறேன். சரஸ்வதி பூஜையிலிருந்து இதை ஆரம்பியுங்கள். அரிசி முதல்ல கழுவி கீழே ஊற்றிடுறீங்க. இரண்டாவது அரிசியை ஊற வைத்து அதிலிருந்து வரக்கூடிய தண்ணியை கொதிக்க வைத்து 5 இதழ்களோ 4 இதழ்களோ மட்டும் போடுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா துவர்க்கும். அதை போட்டு கொடுத்து பாருங்கள். ஏதேனும் ஒவ்வாமை வந்தாலோ இல்லை உங்கள் குழந்தைக்கு ஒத்துக்கலனாலோ விட்டுருங்க. அதை வந்து ஒரு சிலர் உடல்வாக அதை ஏற்றுக்கல அப்படின்னா விட்டுருங்க. ஒரு நாள் கொடுத்து பாருங்கள், ஏற்றுக்கலாம் விட்டுருங்க. நல்லா ஏற்றுக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா 48 நாட்கள் காலை மாலை கொடுத்து வந்தீங்க அப்படின்னா 48 நாள்லேயே உங்கள் குழந்தையோடைய ஸ்கில், இண்டிவிஜுவல் ஸ்கில் வந்து நல்லா இருக்கிறத உங்களால் உணர முடியும். உங்கள் குழந்தை நல்லா படிக்கிறத, நல்ல திறமையாக விளையாடுறத, நமக்கு உடம்புல டிஎன்ஏல இருக்கும் இல்லையா, ஏழாம் அறிவு படத்தில் சொன்னாங்கல்ல, ஒருத்தருடைய திறமைகள்லாம் அந்த டிஎன்ஏல தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். அதான் விஷயமே. ஒருத்தருடைய திறமை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது வெளியில் வந்துடும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இதை வந்து ரொம்ப நாள் நான் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி சரஸ்வதி பூஜையில் கரெக்டாக தாமரைன்னு ஒன்றையே அந்த தாமரை ஞாபகத்துக்கு வந்துருச்சு. நானும் நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினப்பேன். அது எப்போவாவது ஞாபகம் வரும்போது தான் கடவுளே அதை கொண்டு வந்து சேர்க்கிறார். அதனால் வெண்தாமரை மட்டும்தான் அதுக்கு பயன்படுத்தணும், செந்தாமரை அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. வெண்தாமரை மட்டும்தான். வெண்தாமரை sukkran, அதான் விஷயமே. அந்த அம்மா எங்கே உட்காந்துருக்காங்க? sukkran மேலேயே உட்காந்துருக்காங்க. வெண்தாமரை தான் அவங்களுடைய மலர். வெண்தாமரை மலரில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தான் வஸ்திரம் இருக்கும். அவங்க வந்து உட்காந்துருப்பாங்க சரஸ்வதி. ஸோ சரஸ்வதி நாவில் நாட்டியம் ஆடினால் வாழ்க்கை வேறு லெவலில் இருக்கும். பேசுகிறதானே சாமி எல்லாமே. இனிக்க இனிக்க பேசி வேப்பெண்ணெய் வித்தரலாம், கடுகடுன்னு பேசி தேன் விற்க முடியாது. இந்த வாயிலேருந்து வருது இல்லையா? அதான் சொன்னார்ல, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. எவ்வளோ பெரிய தீக்காயமாக இருந்தாலும் ஒரு நாள் ஆறிவிடும். நாவினால் சுட்டவடு என்னைக்கும் ஆறவே ஆறாது. அதான் விஷயம். முடிந்தவரை இந்த சரஸ்வதி பூஜையில் நான் யாரையும் சபிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்க. முதல்ல உங்கள் குழந்தைங்களை திட்டாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து நான் யாரையும் சபிக்க மாட்டேன், ஏன்னா இந்த நாக்கு வந்து சரஸ்வதி, நான் வந்து யாரையும் எதுவும் பேச மாட்டேன், திட்ட மாட்டேன், சபிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு உறுதிமொழி எடுத்துங்க. ஏன் தெரியுமா? நாம் எவ்வளவு குறை பிறரிடம் பார்க்குறோமோ அதே குறையை தன்னிடத்திலே பார்க்க வேண்டும். நான் என்னை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும். அவன் சரியா இல்லை, இவன் சரியா இல்லை, அது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது அப்படின்னே பேசிக்கிட்டு இருக்கிறத விட நான் என்ன தப்பு பண்ணுறேன், எனக்கு வந்தால் மட்டும் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, இது என்ன நியாயம்? உலகத்தில் நான் பார்க்கும் மனிதர்களில் 89% பேர் இன்றைக்கி அப்படி தான் இருக்காங்க. ஒரு 11% பேர் தான் தன்னைத்தானே உணர்ந்துக்கிறாங்க. மீதி 89% எதுக்கு எடுத்தாலும் குறை. என்கிட்டயே வந்து சொல்லுவாங்க, நான் அந்த ஜோதிடர்கிட்ட போனேன் எனக்கு சரியாகலை, இந்த ஜோதிடர்கிட்ட போனேன் சரியாகலை. நான் மனசுக்குள்ள நினச்சிக்குவேன், எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் சரியாகாது. ஏன் தெரியுமா? நம்பிக்கை என்று ஒன்று வேண்டும். அதை விட்டுட்டு இப்போ இறைவன் வந்து ஒரு நல்ல இடத்தை கூப்பிட்டு வந்திருக்கிறாரா, இந்த இடத்தில் இறைவன் என்னை அமர்த்தி விட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க, 50 கோயிலுக்கு போன சாமி எனக்கு கல்யாணமே நடக்கலை அப்படிம்பாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், 50 கோயிலுக்கு போன புண்ணியம் இங்கே அனுப்பியிருக்கு, எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதை எழுதி கொடுத்துறோம், எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ குழந்தை பிறக்கும், எல்லாமே எழுதி கொடுக்குறோம். எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. <clears throat> மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. நான் இன்றைக்கி கூட போய் திருப்பூர் திருப்பதி வெங்கடேச பெருமாள்கிட்ட போய் ரொம்ப மனமுருகி நன்றி சொல்லிட்டு வந்தேன். இறைவா, என்னை நம்பி வர்றவங்களெல்லாம் நீயே காப்பாற்றிரு, எனக்கு எதுவும் தெரியாது, உனக்கு எல்லாமே தெரியும். எதுவும் தெரியாதவன் எல்லாம் தெரிந்தவனிடம் தான் போய் கேட்க வேண்டும். இறைவன் எந்த கடவுளும் உங்களை கைவிட்ட மாட்டாங்க சாமி. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எந்த கடவுளை வணங்குவதாலும் ஒரு மனிதனுக்கு தீமை வரவே வராது. கடவுளை தவறாக வணங்கினாலோ அல்லது நம் எண்ணம் சிறப்பாக இல்லைனாலோ நிச்சயமாக கடவுள் நமக்கு நன்மை செய்ய மாட்டார். அதனால் இந்த சரஸ்வதி பூஜையை பயன்படுத்தி நான் பிறரை சபிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், அடுத்தவரிடம் அன்பாக நடந்து கொள்கிறேன்னு சரஸ்வதி அம்மாட்ட ஒரு விண்ணப்பம் கொடுத்துட்டு அப்படியே ஆயுத பூஜை அன்னைக்கு மறக்காமல் கடலை பொறி வைத்து வணங்கிவிட்டு பிறருக்கு அதை தானமாக கொடுத்து நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீங்கள் நல்லா தொழில் பண்ணி உங்கள் குழந்தைங்க நல்லா படித்து நல்லா மேலே மேலே பெரும்பாக்கியம் பெறட்டும் அப்படின்னு எம்பெருமான் சொக்கநாதரை நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் தொழில் நல்லபடியாக நடக்கட்டும். எல்லாரும் மகிழ்ச்சியாக முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக தொழில் பண்ணுவோம். எல்லாரும் சிறப்பாக இந்த உலகத்தில் வாழ்வோம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு பொருள் தேவை. அதை எந்த அளவுக்கு சரியாக ஈட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நாம் சரியாக ஈட்டி நம் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்து, இறைவா என் குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு வணங்கிங்க. உங்கள் பையன் நல்லா படித்து நல்ல அறிவோட புத்திசாலித்தனத்தோட பிறரிடம் ஏமாந்து போகாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென சரஸ்வதியிடமும் நீங்கள் வந்து விஜயதசமி அன்னைக்கு துர்காதேவியிடம் வணங்குங்க. தசமி அன்னைக்கு துர்க்கையை வணங்குவது மிக மிக சிறப்பு. துர்க்கையை வீட்டுக்கு அழையுங்கள். ஏம்மா நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டில் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி அவங்களுக்கு வந்து நல்லபடியாக மனமாற அவங்கள வணங்கி அனுப்புங்க. வாழ்க்கையில் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். எம்பெருமான் சொக்கநாதர் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.